இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
பேரா மாநிலத்தில் போதுமான ஆலயங்கள் உள்ளன. புதிய ஆலயங்கள் நிர்மாணிப்பதை நிறுத்த வேண்டும் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ. சிவனேசன் வேண்டுகோள். பேரா மாநிலத்தில் இந்துக்கள் வழிபடுவதற்கு தேவையான ஆலயங்கள் உள்ளன. மேலும் புதிய ஆலயங்களை நிர்மாணிப்பதை நிறுத்த வேண்டும் என்று மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ. சிவனேசன் வேண்டுகோள் விடுத்தார். பேராவில் ஆலயங்கள் கட்டப்பட்டு முறையை நிர்வகிக்க முடியாமல் அதன் பதிவு ரத்தாகும் நிலையில் உள்ளது. பல ஆலயங்கள் பல லட்சம் ரிங்கிட் செலவில் நிர்மாணிக்கப்பட்டு இன்று வழிபாடு செய்ய ஆள் இல்லாத நிலையும் உள்ளது. ஆகவே இருக்கின்ற ஆலயங்களை முறையே பாதுகாப்பதுடன் முறையாக நிர்வகிக்க வேண்டும் என்று நேற்று கோப்பெங்கில் உள்ள கோபிசான் எனும் இடத்தில் நிர்மாணிக்கப்பட்ட அருள்மிகு முத்து மாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் இதனை தெரிவித்தார். பேரா மாநிலத்தில் முஸ்லிம் அல்லாதோர் வழிபாட்டு ஸ்தலங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட 1 கோடி ரிங்கிட் முறையே வழங்கப்பட்டு வருகிறது. கோபிசான் என்னுமிடத்தில் நிர்மாணிக்கப்பட்ட முத்து மாரியம்மன் ஆலயம் 81 ஆண்டுகள் பழமை வாய்ந்தவை என்று கூறப்படுகிறது. இது 5வது கும்பாபிஷேகம் ஆகும் என்று அவர் சொன்னார். இந்த ஆலயம் 6,50,000 ரிங்கிட் செலவில் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. அதற்கு மாநில அரசு மூலம் 50,000 ரிங்கிட் மற்றும் கோப்பெங் நாடாளுமன்றம், தேஜா சட்டமன்றம், மத்திய அரசு மூலம் ஆக மொத்தம் 2,26,000 ரிங்கிட் வழங்கப்பட்டுள்ள தகவலை தெரிவித்தார். கோப்பெங் நகரில் உள்ள மகா மாரியம்மன் ஆலயத்திற்கு 55,000 ரிங்கிட் நிதி வழங்கியுள்ளதுடன் இந்த வட்டாரத்தில் உள்ள மேலும் 2 ஆலயங்களுக்கு நிதி வழங்கியுள்ளதையும் குறிப்பிட்டார். கோப்பெங் நாடாளுமன்ற உறுப்பினர் தான் கா ஹிங், தேஜா சட்டமன்ற உறுப்பினர் சந்திரா ஹிங் உட்பட பலர் இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மாநில அரசாங்கம் கணிசமான தொகை வந்துட்டு இஸ்லாம் அல்லாதவர்களுக்கு, அதாவது 10 மில்லியன் ரிங்கெட் இஸ்லாம் அல்லாதவர்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க பேராக் மாநில அரசாங்கம். இதை வந்து முறையாக வந்துட்டு எந்தெந்த ஆலயங்கள் தேவைப்படுதோ அந்தந்த ஆலயங்களுக்கு கொடுத்துக்கிட்டு வரோம். இந்த கோவிட் காலத்தில் வந்து கும்பாபிஷேகம் செய்ய முடியாம விடுபட்ட ஆலயங்கள் நிறையா இருக்குது. அந்த ஆலயங்கள்லாம் இப்போ திரும்ப செஞ்சிட்டு வராங்க. அவங்களுக்கு கணிசமான நிதி தேவைப்படுது. இந்த கோப்பேங் வந்துட்டு ஒரு சிறிய நகரம். இந்தியர்கள்னு பார்த்தா ஒரு குறைவான இந்தியர்கள், ஏறக்குறைய ஒரு 11% இந்தியர்கள் வாழ்றாங்க இங்க. ஆனா அதுல 3-4 ஆலயங்களுக்கு இந்த வருடம் நிதி வழங்கப்பட்டிருக்கு. அதாவது இப்ப நம்ம இங்க இருக்கிற இந்த ஆலயம் முத்துமாரியம்மன் ஆலயத்துக்கு மட்டும் 2,26,000 ரிங்கெட் வழங்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு இந்துக்கும் தெரியும், 12 வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் நடத்தி ஆகணும். அப்ப இந்த ஆலயம் இன்று கும்பாபிஷேகம் நடத்திட்டார்கள். நாளையிலேருந்து வந்துட்டு அவங்க ஒரு தொகையை ஒதுக்கணும்.
12 வருடத்துக்கு ஒரு தொகையாக இருக்கும். இறுதி நேரத்தில் போய் நீங்கள் நிதிக்கு தேடிட்டு இருந்தால் இப்படி தான் வரும். இதோ அம்மா சொல்கிறாங்க இன்னும் 1,50,000 வெள்ளி வேணும் அப்படின்ட்டாங்க. இவங்க முன்கூட்டியே இதெல்லாம் சேமிச்சுட்டு வந்தாங்கன்னா இந்த பிரச்சனை வராது. அப்போ அது முக்கியம். இரண்டாவது வந்துட்டு பேராக் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஆலயத்துக்கும் எந்த ஒரு ஆபத்தும் வராது என்ற உத்தரவாதத்தை என்னால் கொடுக்க முடியும். ஆனால் வந்துட்டு அதே வேளையில அங்கே பொறுப்புல இருக்கிற அந்த பொறுப்பாளர்கள் அவர்கள் கையில தான் எல்லாம் இருக்குது. நேற்று ஒரு ஆலயம் வந்துச்சு, இப்போலேருந்துட்டு 140 வருடமாக அந்த ஆலயம் இருக்கு. ஆனா நிலம் அதுக்கு சொந்தம் இல்லை. ஆனா அதே வேளையில 5 வருடத்துக்கு வந்து தலைவராக வந்தவருக்கு அவருக்குன்னு ஒரு வீடு வாங்கி வச்சிருக்காரு. அவருக்கு மட்டும் ஒரு வீடு வாங்கிட்டாரு செயலாளர். இந்த இரண்டு விஷயத்திலையும் ஒன்று ஆலயங்கள், ஆன்மீக வழிபாடு தலங்கள், இரண்டாவது வந்துட்டு இந்த தமிழ் பள்ளியை காப்பது வந்துட்டு ஒவ்வொரு தமிழனோட ஒவ்வொரு இந்துவோட கடமை. அந்த கடமையை வந்துட்டு நீங்க எந்த அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறீர்களோ அந்த அரசாங்கம் வந்து செவ்வாறா அதை செய்யணும். பல இன மக்களை காக்கிற ஒரு அரசாங்கம் தான் இந்த நாட்டுக்கு தேவை. ஆக அந்த 2020லேருந்து கடந்த தேர்தல் வரைக்கும் என்ன நடந்துச்சுன்னு நம்ம மக்கள் அனைவருக்கும் தெரியும். எவ்வளவு நிதி வழங்கப்பட்டதுன்னு கேட்டால் தெரியாது யாருக்கும். அதே தான் பேராக்கோட சூழ்நிலை. ஆனா இப்ப இந்த அரசாங்கம் வந்து நான் வந்து இஸ்லாம் அல்லாதவருக்கு பொறுப்பேற்றிருக்கேன். குறிப்பா இந்திய நலப்பிரிவுன்னு ஒரு புதிய பதவி ஒன்று இப்ப கொடுத்துருக்காங்க. இந்த பதவியின் மூலம் நிறைய சாதிக்கலாம். மித்த மாநிலங்கள் மட்டுமல்ல, மத்திய அரசாங்கத்துல கூட இந்திய நலப்பிரிவுன்னு ஒரு பிரிவு இல்லை. அது இருந்தா வந்து நிறைய சாதிக்கலாம். ஆனா பேராக்ல இருக்கு. அது இருக்கிறதால அது வந்து முழுமையான அரசாங்க பதவி.
JKR பொதுப்பணித்துறை இந்துக்களின் 61ஆம் ஆண்டு ஆனி திருமஞ்சன உபயம் மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. நாட்டில் தாய் கோவிலாக விளங்கும் கோலாலம்பூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவிலில் நேற்று JKR பொதுப்பணித்துறை இந்துக்களின் 61ஆம் ஆண்டு ஆனி திருமஞ்சன உபயம் மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் பொதுப்பணித்துறை இந்துக்களின் சார்பில் ஆனி திருமஞ்சன உபயம் உபயக்காரர்களால் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் நேற்று 61ஆம் ஆண்டு ஆனி திருமஞ்சன உபயத்தில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ நடராஜ பெருமானின் திருவருளை பெற்றனர். உபய நாட்டாமை ஆர் அன்பழகன், உபய பிரதிநிதிகள் கே ரஜினிகாந்த், கே சிவக்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த உபயத்தில் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் தேவஸ்தான தலைவர் தான் ஸ்ரீ டாக்டர் ஆர் நடராஜா, புவான் ஸ்ரீ மல்லிகா நடராஜா, அறங்காவலர்கள் R Kathiresan, Chandrasekaran, Narayanasamy, Dato Suresh, Dato Kanna Sivakumar, செயலாளர் சேதுபதி, பொருளாளர் டத்தோ பி அழகன் உட்பட வாரிய உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். சிறப்பு பூஜைக்கு பின்னர் சாமி ஊர்வலமும் இடம்பெற்றது.
இந்த நிகழ்வில் உபயக்காரர்கள் சார்பில் தான்ஸ்ரீ டத்தோ டாக்டர் ஆர் நடராஜா தம்பதியருக்கு பொன்னாடை போர்த்தி மாலைகள் அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. கமலா ஹாரிஸ் அதிபர் தேர்தலில் போட்டி, டொனால்டு டிரம்புக்கு பெருகும் ஆதரவை சரிக்கட்ட திடீர் முடிவு. அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜோ பைடனை மீண்டும் களமிறக்க கட்சிக்குள் கடும் எதிர்ப்பு கிளம்பியதால் இந்திய வம்சாவளியான துணை அதிபர் கமலா ஹாரிஸை அதிபர் தேர்தலில் களமிறக்க வாய்ப்புள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனநாயக கட்சி சார்பில் ஜோ பைடன் தற்போது அமெரிக்க அதிபராக உள்ளார். துணை அதிபராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கமலா ஹாரிஸ் உள்ளார். வரும் நவம்பர் மாதம் அதிபர் தேர்தல் நடக்க உள்ளது. அதிபர் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் நேருக்கு நேர் விவாத நிகழ்ச்சி நடந்தது. இந்த விவாத நிகழ்ச்சியில் ஜோ பைடன் தடுமாறினார். தேர்தல் குறித்த கருத்து கணிப்புகளில் ஜோ பைடனுக்கு கிடைக்கும் வாக்கு சதவீதத்தை விட துணை அதிபரான கமலா ஹாரிஸுக்கு அதிக வாக்குகள் கிடைத்தன. அதனால் அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜோ பைடனுக்கு பதிலாக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கமலா ஹாரிஸை களமிறக்க ஆளும் ஜனநாயக கட்சியில் உள்ளவர்களை விருப்பம் தெரிவித்து வருகின்றனர். ஜோ பைடனை மீண்டும் களமிறக்கினால் ட்ரம்ப் எளிதாக வென்று விடுவார். அதனால் கமலா ஹாரிஸை களமிறக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுக்கிறது. பிரபல கலைஞர் சிவம் செல்வரத்தினத்தின் கலையின் ஒரு வாழ்க்கை நூல் வெளியீட்டு விழா பிரம்மாண்டமாக நடைபெற்றது. கடந்த ஜூலை 5ஆம் தேதி ஆர்ட் கேலரி மலேசிய மண்டபத்தில் பிரபல கலைஞர் சிவம் செல்வரத்தினத்தின் கலையில் ஒரு வாழ்க்கை புத்தக வெளியீட்டு விழா பிரம்மாண்டமாக நடைபெற்றது. ஒரு முன்னோடி மலேசிய கலைஞரான சிவம் செல்வரத்தினம் மற்றும் அதில் ஒரு பெண்ணின் மரபை கொண்டாடும் வகையில் இந்த விழாவில் மக்கள் கூட்டம் நிரம்பி வழிய தொடங்கியது. சிவம் செல்வரத்தினம் அவர்களின் பாரம்பரியம் இன்னும் முழுமையாக அங்கீகரிக்கப்படவில்லை என்பதை நம்மில் பலர் உணர்ந்தோம். ஆனால் இந்த நூல் வெளியீட்டு விழா அவருக்கு மிகப்பெரிய புகழாரத்தை தேடித்தந்தது. மேலும் இந்த நூல் ஆவணமாக இருக்குமென்றால் அது மிகையாகாது. ஒரு கலைஞராக மறைந்த சிவம் செல்வரத்தினம் தனது காலத்தை விட மிகவும் முன்னேறியவர். அவரது படைப்புகள் 60களில் செயல்படுத்தப்பட்டாலும் ஒரு தனித்துவமான நவீன ஒளியை வெளிப்படுத்தியது மிகப்பெரிய சாதனையாக உள்ளது. கவர்ச்சிகரமான புத்தகம் கலைஞர் சிவராஜா நடராஜனின் குறிப்பிடத்தக்க ஆக்கப்பூர்வமான உள்ளீடு மற்றும் எழுத்தாளர்களின் வரிசை மலேசிய நவீன காட்சி கலையில் சிவமாற்றிய பங்களிப்பை குறிக்கும் ஒரு ஈர்க்கக்கூடிய உள்ளடக்கத்தை இந்த நூல் வழங்கியது என்பது குறிப்பிடத்தக்கது. அவரது குடும்ப உறுப்பினர்கள் இந்த நூல் வெளியீட்டு விழாவை சிறப்பாக நடத்தி முடித்தது பாராட்டுக்குரியது. விழாவுக்கு தலைமை தாங்கிய முன்னாள் அமைச்சர் டத்தோஸ்ரீ ரஃபிடா அஜிஸ் இந்த நூலை வெகுவாக பாராட்டினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இணைய அந்நிய செலவணி மோசடி தொடர்பில் 18 பேர் கைது. தென்கொரியா மற்றும் அமெரிக்காவைச் சேர்ந்தவர்களை இலக்காக கொண்டு அந்நிய செலவணி மோசடியில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் கும்பலைச் சேர்ந்த வெளிநாட்டு பெண் உட்பட 18 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். ஜலான் அம்பாங்கில் உள்ள ஆடம்பர அடுக்குமாடி குடியிருப்பின் 2 வீடுகளில் கடந்த ஜூலை 10ஆம் தேதி புதன்கிழமை மாலை 6 மணி அளவில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் 16 உள்நாட்டு ஆடவர்களும் ஒரு வெளிநாட்டு பெண் உள்பட 2 பெண்களும் கைது செய்யப்பட்டதாக வங்சாமாஜு மாவட்ட காவல்துறை தலைவர் ACP Mohamed Lazim Ismail தெரிவித்தார். இச்சோதனையில் 18 கணினிகள், 43 கைபேசிகள் உட்பட 62 வகையான உபகரணங்களையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். இந்த கும்பல் போலி எக்ஸ் தளத்தில் பயன்படுத்தி முதலீடு செய்ய முதலீட்டாளர்களை அழைப்பது வழக்கமாகும். இந்த முதலீடு மூலம் 1.5 விழுக்காடு லாபம் கிடைக்கும் என்று வாக்குறுதி அளிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் முதலீடு செய்த பிறகு அவர்கள் வாக்குறுதி அளித்த வருமானத்தை பெறவில்லை என்று நம்பப்படுகிறது என்று அவர் இன்று ஓர் அறிக்கையில் கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.